நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று வைகாசி இருபத்தி ஐந்து எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, கரணம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரை. இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய திதி துவாதசி காலை எட்டு ஐம்பது வரை, பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி இரண்டு பதினாறு வரை, பின்பு விசாகம். இன்று பிரதோஷம். அன்பு நேயர்களே, இன்று முதல் தினசரி ராசி பலன். இன்று மேஷராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டும். மண் மனை யோகம் இன்று உண்டு. பெண்கள் வழியில் சுப செய்திகள் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் மற்றும் புற்று உள்ள அம்மன் கோவில். ரிஷபராசி நேயர்களே, அரசு தொடர்பான செய்திகள் சந்தோஷம் தரும். வங்கி கடன்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன் கோவில் மற்றும் அம்மன் கோவில். மிதுனராசி நேயர்களே, குலதெய்வ வழிபாடு இன்று உங்களுக்கு குதூகூலம் கொடுக்கும். மாமன் வழியில் நல்ல செய்தி வரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். வணங்க வேண்டிய தெய்வம் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி.
கடகராசி நேயர்களே, பூர்வீக சொத்து பிரச்சனை உங்களுக்கு சுமூகமாக முடியும். நண்பர்கள் மற்றும் மனைவி மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். விவசாயம் உங்களுக்கு நன்மையை தரும். தாய் வழியில் பலனும் மனைவி வழியில் ஆதரவும் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி. சிம்மராசி நேயர்களே, யாரிடமும் இன்று நீங்கள் வேகமாக பேச வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. மாற்று இனத்தவரால் உங்களுக்கு நன்மை உண்டு. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான். கன்னிராசி நேயர்களே, ஷேர் மார்க்கெட் மற்றும் கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு இன்று நாள் சிறப்பாக அமையும். மாற்று இனத்தவரால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். கையெழுத்து போடுவதில் நிதானம் தேவை. எதிலும் கையெழுத்து போடும்போது நிதானத்துடன் போட வேண்டும். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் ஆஞ்சநேயர். துலாம் ராசி நேயர்களே, தாயாரிடம் அதிகமாக பேசக்கூடாது. தந்தை சொல்லை தட்டக்கூடாது. மனைவி மற்றும் சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மண்மனையில் யோகம் உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் காளியம்மன். விருச்சக ராசி நேயர்களே, ஹோட்டல் மற்றும் கடைகள் திறப்பதற்கு இன்று நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்கள் தொழில்களை விரிவாக்கிக் கொள்ள இன்று நாள் சிறப்பாக அமையும். உங்களுடைய தொழிலாளர்களை அனுசரித்து நடப்பது நன்று. வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகங்கள். தனுசு ராசி நேயர்களே, மனைவி மற்றும் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் நல்ல கை கொடுக்கும். பத்திரங்களில் கையெழுத்து போடும்போது இன்று நிதானம் தேவை. இனிய நாளாக அமைய வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமாள் பெருமாள். மகர ராசி நேயர்களே, L I C, share market, M L M, marketing போன்ற துறையில் இருப்பவர்கள் நீங்கள் பேசினால் உங்களுக்கு இன்று ஆதாயம் உண்டு. இன்று நீங்கள் பேசித்து உங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிநாதன் சனீஸ்வரன். கும்பராசி நேயர்களே, அந்நிய தேசத்து செய்தி உங்களுக்கு சுப செய்தியாக வரும். தூரத்திலிருந்து வரும் செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்று புதிய ஒப்பந்தங்கள் போடுவது நல்லது. இந்நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் மற்றும் சக்கரத்தாழ்வார். மீனராசி நேயர்களே, மண், மனை, வண்டி, வாகனம் வாங்க இன்று நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதிய தொழில் தொடங்க இன்று நாள் நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆலங்குடி குரு பகவான் மற்றும் திருவெண்காடு புதன். குறிப்பு: இந்த பலன் சந்திராஷ்டமம் உள்ளவர்களுக்கு பொருந்தாது. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி காலை எட்டு ஐம்பது வரை, பின்பு ரேவதி. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.